அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஜியாரத் செய்ய வந்திருப்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அம்மா பள்ளிவாசல் என்கின்ற ஒரு இளைஞ பெண்மணி, அவர்களுடைய கணவர் ஆகிய இருவரையும் ஜியாரத் செய்வதற்காக வந்திருக்கிறோம். அவருடைய பாதையில் தான் இப்பொழுது நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக சூஃபி டிவியை சப்ஸ்கிரைப் செய்யக்கூடிய நேயர்கள், பார்க்கக்கூடிய நேயர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும் என்று சொல்லிவிட்டு இப்போ நேரடியாக ஜியாரத்தை நோக்கி தான் நாம் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கோம். இங்கே இரண்டு இணைச பெருமை அடக்கமாக இருக்க ஒருத்தவங்க வந்து ஹசரத் ஷேக் முகமது ஒலிவா ரஹமத்துல்லாஹி அலைஹி, இன்னும் மற்றவர்கள் ஹசரத் ஹல்ரத் சையத் அலி ஃபாத்திமா ரஹமத்துல்லாஹி அலைஹிமா என்கின்ற இரண்டு பெண்மணிக்கு இவங்க சையத் அலி ஃபாத்திமா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த பேராலே ஆத்தங்கரை அம்மா என்கின்ற இந்த தர்கா அழைக்கப்படுகிறது. அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் கூட்டம் கூட்டமாக மக்கள் இங்கு வருகை இருக்கிறார்கள். அது அப்படியே பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக மக்கள் திரள் திரளாக ஆண்கள் பெண்கள் என்று பெரும்பாலான அனைத்து சமூக மக்களும் இந்த பகுதிக்கு வருகை தந்து அன்னையையும் அவருடைய அவ அன்னையையும் அவர் பெரிய இறைநேச பெருந்தகை அவர்களையும் ஜியாரத் செய்து அவருடைய துவாவினை உருவனை பெற்று வருகிறார்கள் என்பது ஒரு பல்வேறு அதிசய நிகழ்வுகள் பற்றி சொல்லப்படுகிறது. அது ஜி இஸ்லாம் அலைக்கும்.
ஹலோ, நம்பர் பக்கீர் மைதி.
ஜி, உங்கள் பேர்? நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக வந்துட்டீங்க ஜியாரத்துக்கு?
நாங்கள் திருநெல்வேலி. நம்ம நனைஞ்சாலே வந்து
நடந்து வந்துருக்கீங்க. என்ன என்ன நியத்துக்காக இங்கே அடிக்கடி வரீங்க
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அந்த இறைவன்ட.
அப்படிங்கிற ஒரு துவால? யாராவது இப்போ இவங்க பெரியவங்கள்ட்ட வந்து துவா செஞ்சுட்டு எல்லாம் நிறைவேறிருக்கா? எல்லாமே அவங்களோட துவா கொண்டு நிறைவேறிருக்கா?
ஆமாம், எல்லாம் ஏப்பா எவ்வளோ கிராமத்துக்கு நிறைய இருக்கு.
ஆ, கராமத்து நிறையா இருக்குது. உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு கராமத்து தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
நம்மளுக்கு குடும்பம் நல்லா இருக்கு.
குடும்பம் நல்லா இருக்கு. அவங்களோட துவால குடும்பம் நல்லா இருக்கு.
இறைவனோட.
ஆ, சுக்ரியா ஜி. ஜி, உங்கள் பேர் ஜி?
என் பேர் முகமது அலி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பொட்டல்பூர்.
பொட்டல்புதூர் இருந்துங்களா? இங்கே எத்தனை?
நாங்கள் எங்கள் சொந்த ஊர் பொட்டலப்பூர்.
ஆ,
நாங்கள் வந்து இருக்கிறது கர்நாடகா மாநிலம் கார்வார்.
அங்கேருந்து வரீங்க. அங்கேருந்து ஜியாரத்துக்கு வந்துருக்கீங்க. ஆமாம், அம்மாட்ட என்ன விஷயமா வந்துருக்கீங்க?
என்னுடைய குறைகள் சில குறைகள் இருக்குது. அந்த குறைகள் அம்மாட்ட முறையிடலான்ட்டு வந்தோம்.
அதில் அதுக்காக வந்துருக்கீங்க. ஆ, சலா உங்களுடைய கோயில் நீர் நாங்கள் துவா செய்கிறோம். சலா.
கிடைக்கலாம்னு நம்ம நம்பிக்கை நாங்களும் துவா பண்ணியிருக்கோம்.
ஆ, எப்போ எப்படி நீங்கள் கேள்விப்பட்டீங்க வந்தீங்க?
பெரும்பாலும் இறைவன் நாங்கள் வந்து எங்கள் பொட்டலப்பூர் எங்கள் தர்காவுக்கு நாங்கள் வந்தோம்.
ஆமாம்,
அங்கேருந்து ஒரு ஆள் சொன்னாங்க, எங்கள் மகன் சொல்லி கொடுப்பாங்க, எங்கள் தர்கா இருக்கு போகலாம்னு, ஆத்தங்கரை பிள்ளைங்க போகலாம்னு சொல்லி நாங்கள் வந்தோம்.
சரி
தர்கா வந்தோம்.
சரி
வந்தோம், அம்மா தர்கா தியானத்து பண்ணோம், தர்கா பண்ணோம். எங்களால் வேண்ட உதவி சொன்னோம்.
சரி. டிவி
எங்களால் சில வேண்ட சில சூறாக்களை படித்தோம், கொஞ்சம் ஓதணும். அந்த இறைவன் திருப்பேருக்கு சொல்லி அந்த அம்மாட்ட கேட்டோம்.
இன்ஷால்லா. திருச்செந்தூர். ரைட்டு.
அந்த அப்பா அப்பாடங்கள் அவங்கள்ட்ட அப்பா அவங்கள்ட்ட அத்தாட்டம் கேட்டோம்.
இன்ஷால்லா
அவர் நீங்கள் நிற அவனுடைய குறைகள் உங்களோட துவாபரங்கள் என்னுடைய நாட்டங்கள் நிறைவேறணும், ஏதாவது பண்ணணும்னு சொல்லி மன்றாடி கேட்டிருக்கோம்.
துவா செஞ்சுருக்கீங்க.
ம்
இன்ஷா துவா செய்யுங்க. இஸ்லாம் இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம் சார்.
ஆ, என் பேர் தங்கப்பன்.
உங்கள் உங்கள் பே உங்கள் பேர் என்ன? தங்கப்பண்ணா. இங்கே கேரளாந்து வரீங்களா?
ஆமாம், கேரளா.
என்ன நிறைவே இதுக்காக வந்தீங்க?
இது நேற்று எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்புக்கு சரியில்லை.
அப்படிங்களா?
அதனால் அம்மா தாயை பார்க்கணும்
அப்படின்னு வரீங்க. வந்து இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்களா?
இல்லை, இப்போ நல்லா இருக்கு.
நல்லா இருக்காங்க. அந்த அதை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க.
தொடர்ந்து வந்து இது எங்கள் என் என் சின்ன வயசுலேயே வந்துருக்கு.
எத்தனை ஆண்டு காலமாக வந்துட்டு இருக்கீங்க? சின்ன வயசுலேருந்து நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ சின்ன வயசுல இப்போ உங்கள் வயசு என்ன?
எங்கள் எங்களுக்கு ஃபிஃப்டி எயிட்.
Fifty eight. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களா இங்கே தொடர்ந்து வந்துட்டுருக்கீங்க. ஐம்பது வருடங்களாக வந்துட்டு இருக்கீங்க. ஆ, ரொம்ப நன்றி. நாளைக்குமா.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.
அம்மா உங்கள் பேருமா?
சபரால் பிவி கொட்டைப்புதூர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கம்மா? பொட்டப்பூர்லேருந்து வரீங்களா? எத்தனை வருஷமாக இங்கே ஜியாரத்து வந்துட்டு இருக்கீங்கம்மா?
நாங்கள் வாரம் எட்டு வருஷமாக வரோம்.
எட்டு வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய துவாவை நிறைவேற்றத்துக்காக வந்துட்டு இருக்கீங்க. எல்லாம் ச நிறைய கரமத்து அற்புதம் நடந்து நிறைவேற்றுங்களா?
எல்லாம் நடக்கும்.
ஆ,
அவங்க ஹாஜத்து நம்ம நாடினதெல்லாம் நடக்கும், நிறைவேற்றி வைக்கிறாங்க.
நடந்துகிட்ருக்கு. அவங்களோட துவா நடந்துகிட்ருக்கு. ஆ, நிறைவேற்றி வைக்கிறாங்க.
அல்லாவும் அவங்களும் நிறைவேற்றி வைக்கிறாங்க.
அப்படிங்களா? இப்போ மற்றவருக்கும் சொல்கிறீங்க இங்கே ஜார ஆ சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் சொல்கிறோம், நாங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அப்படிங்களா? எட்டு வருஷமாக வந்துட்டுருக்கீங்க. முத முதல்ல என்ன நியத்துக்காக வந்தீங்க?
நாங்கள் நாங்கள் வரணும்னு சொல்லி வந்தோம்.
ஆ, சரி,
அவங்களோட தர்காவை பார்க்கணுன்னு வந்தோம். அதிலிருந்து நாங்கள் ஹாஜத்து நிறைவேறிச்சு. அதிலிருந்து நாங்கள் நேரம் குறிப்பிட்ட நேரங்களில் வரக்கூடிய நேரங்கள் பார்க்கோம்.
சுக்ரியாம்மா, சுக்ரியா.